வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும் நாராயணா முரளிதரா.
நான் யார், இவர் தாய் தந்தை என்ன, அவருக்கும் உலகுக்கும் என்ன உறவு என்று கேட்கிறார். ஊருக்கும் உலகுக்கும் தெரியாத ரகசியம் என் தாய்க்கும் எனக்கும் என்னை படைத்த ஆண்டவனுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ரகசியம். இருந்தாலும் கேட்கிறார். சரி, சொல்லிவிடுவோம். மங்கையை இதுவரைக்கும் என் மன்மத்தை சொல்லவில்லை. சங்கை விட்டு நின்று என்று சரித்திரம் சொல்லுகின்றேன் சொல்லுகின்றேன். தங்கமே எனது தாயார் தந்தையின் பெயரை இன்று நான் இயவே விவரமாக எடுத்து நான் சொல்வேன். பெண்ணே பெண்ணே சொல்கிறேன், கவனமாக்கிய நான் சொல்லிய பிறகு நீ விலை கொடுப்பதோ கொடுக்காதோ உன் இஷ்டம். சொல்லுதேன் கேளடி பெண்ணே சுந்தரமுடைய கண்ணே, எல்லையில்லான் பிறந்ததை எல்லையில்லான் பிறந்ததை சொல்லுதேன் கேளடி. சூரியன மகாராஜன் குந்தி போஜராஜன் இருவரும் பாலிய நண்பர்கள், உறவினரும் கூட. அப்படி இருக்க சூரியன மகாராஜனுக்கு பல குழந்தைகள், குந்தி போஜராஜனுக்கு குழந்தை இல்லை. நண்பா நண்பா, உனக்கு இத்தனை குழந்தைகள் இருக்கிறது, எனக்கு ஒன்று கற்றுக் கொடுக்க கூடாதா என்று கேட்க, அப்படியானால் இந்த மூத்த குழந்தையாகிய இந்த பிருதை என்று சொல்லக்கூடிய குழந்தை அழைத்துக் கொண்டு வளர்த்துக் கொள் என்று கூறிட்டான். குந்தி போஜராஜன் தன் நாட்டிற்கு அழைத்து வந்தான். அந்த பிருதை என்ற பெயரை மாற்றி அது குந்தி குந்தி என பெயரிட்டான். நாளொரு மணி பொழுது ஒன்றமா வளர்த்தான். அப்படி வளர்த்து வருங்காலையே தூர்வாச முனிவர் தன் யாகம் நிறைவேறிட்டு பணிவிடை செய்வதற்கு ஆள் வேண்டும் என்று குந்தி போஜராஜன் அரண்மனைக்கு செல்கிறான். பல குழந்தைகளோடு இந்த குழந்தை விளையாடிக் கொண்டிருக்கிறது வீதியிலே. இவன் தாடி வீசி பார்த்து பேரை விட்டு சார்ந்த பிள்ளை பிடிக்கிற வராதி எல்லா குழந்தையும் ஓடிவிட்டு இது மட்டும் உட்கார்ந்தது. அம்மா உன் பேர் என்ன? என் பேர் குந்தி. உன் தந்தையின் பேர் குந்தி போஜராஜன். அப்படியா வாய் என்று கழுத்தை பிடித்து அழைத்து செல்கிறார். அப்போது தூர்வாச முனிவர் பார்த்து விட்டார். அங்கு வருகிற கோபம், அதாவது குந்தி போஜராஜனை பார்த்து விட்டான். தூர்வாச முனிவரை பார்த்து வருகிற கோபக்காரராயிற்று, நம் குழந்தை அவருக்கு என்ன பச்சாரம் செய்கிறது, என்ன சாப்பிட்டு கொடுப்பாரோ என்று பயந்து ஓட்டோட்டமாய் ஓடிவிட்டு காலில் விழுந்து பணிந்தால், சுவாமி என் குழந்தை என்ன தவறு செய்தால் என் பொருட்டு மன்னித்து விடுங்கள், உன் குழந்தை தவறு செய்யவில்லை, நான் தான் அழைத்து வருகிறேன் என்று சொல்ல, சுவாமி என்ன வேண்டும்? எனக்கு பணிவிடை செய்வதற்கு ஆள் இல்லை, யாகம் செய்யப்படுகிறேன், யாகம் நிறைவேற பணிவிடை செய்வதற்கு ஆள் இல்லை. அப்படியா சுவாமி, இது என் வளர்ப்பு குழந்தை வேண்டுமானால் இதை அழைத்து செல்லுங்கள் என்று அந்த குழந்தையை ஒப்புவித்தான். அந்த குழந்தை தூர்வாசுடைய ஆசிரமா ஆசிரமத்துக்கு சென்றது. தூர்வாச முனிக்கு கொண்டு
துர்வாச முனிக்கு கொண்டு
சிறுமுனி மகிழ்ந்து கொண்டு செய்த உபதேசத்தை அப்படி தூர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்தது. அதை யாருமும் நிறைவேறிவிட்டது. அம்மா குழந்தாய், உனக்கு என்ன வேண்டும் கேள். அரண்மனை எனக்கு இல்லை, எது இல்லை சுவாமி, எனக்கு எது வேண்டாம், இதை நீ கேட்டாகணும், நான் கொடுத்தாகணும். அப்படியானால் பெண்களுக்கு எது வேண்டுமோ அதை நீங்களே பார்த்துக் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டால், கரத்தை சொன்னார். கரத்தை பார்த்து அம்மா எல்லா ரேகையும் போடுகிறது ஒரு கரத்திலே சந்தான ரேகை என்று சொல்லக்கூடிய புத்திர ரேகையிலே பிற்காலத்தில் உனக்கு குழந்தை இல்லை, என்ன செய்வாய்? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, சிறிய குழந்தை ஆயிற்று. அப்படியா, பிரம்மதேவனா அளிக்கப்படாத அந்த புத்திர பாக்கியத்தை நான் கொடுக்கிறேன். ஐந்து மந்திரத்தை உபதேசித்தார். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒரு தேவர்கள். நீ யாரை குறித்து இந்த மந்திரத்தை சொல்கிறாயோ அவர் வந்து உனக்கு புத்திர பாக்கியத்தை தருவார் என்று சொல்ல, இந்த குழந்தையானது இரவு நேரத்திலே யாருக்கும் தெரியாமல் இந்த மந்திரத்தை நாம் பரிசோதிக்க வேண்டும் என்று சூரிய தேவனை நினைத்து மந்திரத்தை உபதேசம் செய்தால் உடனே கதிரவன் தானே நின்று நடுங்கிய மொழியே வந்து
கதிரவன் தானே
ததினாய் குடி கலந்து சகித்தேன் சூரியவன் சூரியவன் வந்தான். குந்தியின் கரத்தை தொட்டான். ஐயோ, நான் கன்னியா இருக்கிற பருவமடையவில்லை, நீ பருவமடைவதற்கு நான் அக்னி ஆடை தருகிறேன், நீ பருவம் அடைந்து விடுவாய் என்று சொல்ல, உடனே அந்த ஆடை கொடுத்த உடனே பருவம் அடைந்து விட்டால் அந்த குந்தி என்ற குழந்தை. இருவரும் கூடினார்கள். மூன்றே முக்கால் நாளைக்கு ராக்கல்லார் என்பது போல ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டது. ஆண் குழந்தை பிறந்த உடனே வந்த வேலை முடிந்து விட்டது என்று சூரியதேவன் புறப்பட்டு விட்டார். அழைத்து பார்த்தால் சூரியதேவனை வரவில்லை. அழ ஆரம்பித்தார். ஐயோ, இது என்ன, நானே ஒரு குழந்தை, என் கரத்தில் ஒரு குழந்தையாக இது எப்படி எடுத்து வளர்ப்பேன்? அரண்மனைக்கு என்று சொல்ல முடியாது.
வளர்க்க முடியாது. குழந்தை பிறந்த உடனே மீண்டும் கன்னியாகிவிட்டால் பால் கொடுக்கும் பாக்கியமே இல்லை. அழ ஆரம்பித்தால் இருதலை கோழி எறும்பு போலே விழித்தார். கடைசியாக ஒருவாறு நினைத்து இந்த குழந்தையை ஆற்றி விட்டு விடுவோம் என்று அரண்மனையிலே சென்று ஒரு தங்க நிறமான பேழையை கொண்டு வந்து அதில் இந்த குழந்தையை வைத்து தான் அணிந்திருந்த முத்து வைரம் வைரூரி சொப்ப நகையெல்லாம் அதிலே கழித்து வைத்து அந்த சூரியன் கொடுத்த அக்னி யானையும் அதிலே விட்டு பேழையை பூட்டி தூரமான நதியிலே யாரும் அறியாத முன்னே ஆற்றில் விட்டாலே என்னை
யாரும் அறியாமல் உன்னே ஆற்றிட்டாலே
மகன் கண்டிலே என்னை தீராட்டி முன்னே பொழுது யாரும் அறியாத இடத்திலே பூர்வமான அதிகரித்து விட்டால் அது அர்ச்சனாபுரம் அடித்து செல்கிறது. அங்கே சூரபூர்வன் என்பவன் அந்த கழலை எடுத்து வந்தான். குழந்தையை இருப்பதை பார்த்து ஆளுமையை பொழுதுமா வளர்த்தான். அதற்கு ஏழு வயது குழந்தை இருக்கும். அந்த குழந்தை வீதியை விளையாடிக் கொண்டிருக்கிறது. வருஷமாக அவன் அந்த வழியாக வந்த அந்த குழந்தை நடையை பார்த்து வாடா கண்ணை என்று கரத்தை நீக்கினார் தூக்குவதற்கு. இந்த குழந்தை என்ன செய்தது? இவர் ஏதோ யாசகம் கேட்கிறார், தானம் கேட்கிறார் என்று நெற்றியிலே அணிந்திருந்த சுத்தி எடுத்து கரத்தில் கொடுத்ததாம். ஆ, இது சாதாரண குழந்தை இல்லை, ஏதோ தேவ குழந்தை அப்படின்னு கரத்திலே தூக்கிய உடனே பார்த்தால், சுவாமி அது என் குழந்தை பேர் வச்சுட்டியா? இல்லை சுவாமி, நீங்களே ஒரு பெயரை வையுங்கள். அப்படியா? இந்த குழந்தைக்கு வசுசேனன் வசுசேனன் என்று பெயரிட்டு வா என்று சொல்ல அரண்மனையை வளர்த்தான். ஒரு நாள் திருவிழாக்களை திருவிழாக்களை அரண்மனைக்கு சென்றான். முப்பத்தி ரெண்டு நிலையத்திலே திருவிழாக்களுக்கு சாதத்தை வைத்து வைத்தார்கள். இந்த குழந்தையை தூக்கி சென்றவன் ஒரு புறத்தை விட்டு விட்டு வேலை செய்து கொண்டிருந்தான். அந்த குழந்தையால் தவறி சென்று தவறு சென்று ஒரு வேறு எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு சாதத்தை இறக்கி வைத்தது. தாயை பார்த்தாலும் அச்சோ தீர்த்த காலம் குழந்தைக்கு சிக்கலை என்று அவர்கிட்ட கொண்டு போய் இந்த குழந்தை விட்டு விட்டு திருநாட்டனுக்கு இந்த குழந்தை தொட்ட பாத்திரத்தை முதலில் கொண்டு வைத்தார்கள். திருநாட்டன் அதிலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்து வாயிலே போட்டான். போட்டுவிட்டு அப்புறப்படுத்துங்கள் என்றான். குடிந்து பார்த்தவள் அச்சோ குழந்தாலும் ஒரு விஷயத்தை என்றால் குழுவாய் போய்விடும், இன்றைக்கு சாரமாக இருக்கிறது என்று சொல்ல அவன் செய்தியை கேட்டு என்ன நடந்தது என்று கேட்டான். சுவாமி இப்படி நடந்து விட்டது என்று சொல்ல, அப்படியா என் சாபம் தீர்ந்தது, அந்த குழந்தையை கொண்டு வாருங்கள் என்று அந்த குழந்தையை கட்டி பிடித்தான். அசரீரியானது ஆகாயத்திலிருந்து இவனுக்கு கர்ணன் கர்ணன் என்று பெயர் சூட்டு என்று சொன்ன உடனே என் கரப்புள்ளியை நீக்கிய கர்ணா என்று கட்டி பிடித்தான். அந்த குழந்தை வேறு யாரும் இல்லையே, இந்த அபாக்கியவான் கர்ணன் தான். செங்கதிரவன் எனது தந்தை, திகழ் குந்தி எனது தாயார், என் தங்கமே தருமரை என் தம்பியலாக வேண்டும். சிங்கங்கள் குலத்து வேந்தன் திருதராட்டிரராஜேந்திரன் பொங்கமாய் என்னை வளர்த்து புகழ் வர செய்வார் பெண்ணே பெண்ணே. என் தந்தை சூரியதேவன், என்னை ஈன்ற தாய் குந்திதேவி, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என் உடன் பிறந்த தம்பிகள். யாருக்கு சொன்னால் ரகசியத்தை சொல்லிவிட்டேன்.
உங்கள் பெருமை தெரியாமல் உங்கள் வயது வந்த மாதிரி பேசிவிட்டேனே. ஒளி பேசமானிக்கோ ஒளி பேசமானிக்கோ தன்னோடு முடியாதோ ஒளி உடைய பெருமை புகழ் கண்டுபிடி தெரியாமல் இந்த பாவி அவசரத்தில் பேசிவிட்டேனே. நான் ஆத்திரத்தில் அறிவித்து விட்டேனே அத்தா. உங்களை மகனாக பேசிவிட்டேனே சுவாமி. நீங்க சத்திரியனா சுவாமி, சத்திரியனா சுவாமி. இது கூட தான் என் வாயில் வந்த மாதிரி பேசிவிட்டு வந்து விட்டேனே. அதோதும் அதோதும் போது
சுவாமி.
ஆண்டவரே, ஏதோ தெரியாமல் பேசிவிட்டேன் அத்தா. என் வாயில் வந்து மாதிரி தங்களை பேசிவிட்டு உங்கள் பார்வை கட்டியை பேசிவிட்டேன். வாருங்கள் அத்தா. நான் சொல்வது ஏதோ தெரியாமல் பேசிவிட்டேன் சுவாமி. வந்தன வந்தனம் வந்தனம் துரையே, வந்தன வந்தனம் வந்தனம் துரையே, வந்தன வந்தனம் வந்தனம் துரையே. உங்கள் பெருமை தெரியாமல் ஆத்திரத்தில் அடிபட்டு உங்களுக்கு பேசிவிட்டேன் சுவாமி. எதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் மனைவி பேசிவிட்டேன். பாருங்கள், என்னோட ஆசை வார்த்தை பேசுகிறேன் சுவாமி. பங்கஜவாணியே
தேசத்துக்கு மாமன்னா,
அங்கே தேசத்துக்கு ஆளக்கூடிய கொடைவள்ளல் மகாராஜனா உங்களை நான் பேசிவிட்டேனே சுவாமி. இந்திர போதம் இந்திர போதம் எப்படி
பைத்தியக்காரி, பந்தனை கிடைக்கிறாய், ஆசையானவர்கள் சமைத்து தருகிறேன் அப்படி என்று நான் அதற்காக இல்லை. பந்தன் என்று என்னை வணங்கிய பெண் எங்கே முந்தவே எங்கே போனால் முந்தானை பட்டது எங்கள் தீர்த்து போட்டு எதிராய் அது போகட்டும். சீமையில் புரிந்திருப்பார் என்னுடைய பொருட்டு நானே போய் வர நதி பாதே
சென்றேனே.
இது நான் ஒரு நோடி கூட்டிய சரவணை நீட்டி ஐவரை ஆட்டிய பவன ஓட்டு ஓய்வர நதி சொல்கிறேன். விடைத்தாமலும் கொடுப்பாய் என்றுதான் வந்திருக்கின்றேன்.
யாரு அந்த பருமாப பேச கேட்டா வலிக்குது. ஒரு பகிர்ந்து நினைக்கிறேனே. பரமதை துரியோதனன் மகபாவி அந்த சுவாமி
சுவாமி
கொடுமை செய்த
யார் கொடுமைக்காரன்?
அந்த கொடுமைக்காரன் பேச்சு நம்பி போகாதீங்க
பைத்தியக்காரி, அவனா கொடுமைக்காரன், நன்றி கெட்டவனே. அவன் இல்லை என்றால் இந்த உடலே உயிரே. அவன் உள்ள உடல் இருக்க இருக்க என இன்பத்தை அனுபவிக்க உனக்கு உன்னை திருமணம் செய்து விட்டாயே. அவனா கொடியவன், நன்றி கெட்டவனே. அவன் நன்றி உள்ளவன், என் உயிருக்கு மேலானவன். இதையெல்லாம் சொல்லி என்னை நிற்க சொல்லலாம் என்று நினைக்காதே, நிற்க வைக்கலாம் என்று விடை கூட நான் செல்கிறேன்.
சுவாமி. வேண்டாம் வேண்டாம் என்று நினைக்கிறீர், விடை கொடுக்க வேண்டும் நினைக்கிறீரா?
ஆமா,
அப்படி அகட்டும். உங்களோட விருப்பப்படியே என்னை தன்னை தன்னை என்று விடுத்து விட்டு போகிறேன் நினைக்கிறீரே சுவாமி. விடியற் காலையில் கல்யாணம், விடியற் காலையில் கல்யாணம், வெகு விதமாய் கைத்தாம்பூலம் பிடியடா என்றார் போலே பேசுது என்ன செய்வே? அடியார்கள் கைத்தாம்பூலம் அடிக்கே பெற்றுக் கொண்டு அடியார்கள் கைத்தாம்பூலம் அடிக்கே பெற்றுக் கொண்டு தருணமாயுத்தத்திற்கு தருணமாயுத்தத்திற்கு தருணமே போ மன்னா. சுவாமி, சுவாமி, இந்த தாமரத்தை கொடுக்க வேண்டத்தில் கைதவர் விட்டு விட்டது. என்ன வார்த்தை வார்த்தை பேசிவிட்டு சொல்லுங்கள் அத்தா.
தாம்பரத்தை மட்டுமா தவறவிட்டாய், வாயில் இருந்த வார்த்தையை தவறவிட்டாய், உன் வாழ்க்கையை தவறவிட்டாய். போ போ என்று சொல்கிறாய். போய் வா என்று ஒரு வார்த்தையை உரைத்திருந்தால் நான் வெற்றியோடு வந்திருப்பேன். போ போ என்று உரைத்து விட்டாய். என் நிலை என்ன ஆகுமோ தெரியவில்லை.
சுவாமி, இன்னும் ஒரு தரம் மன்னாவும் போகத்தை, இன்னும் ஒரு தரம் மன்னாவும் போகத்தை, போனேன் இனி வாரே சுவாமி, ஒரே ஒரு வார்த்தை என்னை திரும்பி பார்த்து விட்டு செல்லுங்க அத்தா. உங்களை பிரிந்து எப்படி வாழ போகின்றேன் சுவாமி?
தொட முடியாத இருந்தான். இப்போது உன்னை தொட்டு கேட்கிறேன்.
ஆண்டவனே,
நான் செல்வது, உன்னை பார்ப்பது இதுவே கடைசி முறையாக இருக்கும்.
அப்படியே தான்
நான் போருக்கு போகத்தான் வேண்டும். எதிரி எது எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றாய்? சல்லியன் என்று காத்துக் கொண்டிருக்கின்றான். நான் போய்த்தான் வர வேண்டும்.
சென்று வாருங்கள் அத்தா, சென்று வாருங்கள் சுவாமி. சுவாமி, இங்க பாருங்க. என் வாழ்க்கை வந்தது, என்ன வாழும் அழிந்தது, வந்தாத இவைகளே பரிமாறி போனதே போனதே.
போனதே.
கண்ணகியார் பிறந்து கற்பு பிறந்த நாடே, கண்ணகியார் பிறந்து கற்பு பிறந்த நாடே, வனப்பூரா குடலை வணங்கி நானே, தாயாரே.
ஆ.
இல்லையோ இல்லையோ.
இந்த
நானோ அகிலாதி எந்தெந்த கட்சினாம் சீரும் சிறப்போடு ஆட்சியில் வந்த பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் நாங்கள் ஐந்து பிறந்தோம். ஐந்து நாகத்துக்கு ஒப்பாக தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று அந்த பஞ்ச பாண்டவியே நடுபிறந்தவனாகிய அர்ஜுனன், பார்த்திபன், விருதியன், காண்டிபன் முன்னழகை படைக்கிறதோ அதே போல பின்னழகை படைத்த ஆணழகன் யாரென்றால் இந்த அர்ஜுனத்தான் சொல்லுவார்கள். இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் பங்காள கொடுக்கப்பட்டவர் யார்? துரியோதனன். எங்களை அழிக்க வேண்டும் என்று குடிக்கும் நீரை விஷத்தை கலந்தான். படுக்கும் பாம்பை விட்டு கலக்க செய்தான். அரக்கு மாலையை கட்டு அடியோடு எங்களை தீவிர திட்டமிட்டான். எதுவுமே நாங்கள் இழக்கவில்லை. மாய சூதாடி அந்த சகுனி உதவி கொண்டு உப்பு சட்டி வரவு அனைத்துமே பறித்துக் கொண்டு பன்னெண்டாண்டு வனவாசம் ஓராண்டு ஐயா வாசலுக்கு வைத்து விட்டான். பன்னெண்டு முடித்தோம். பதிமூன்றோடு முடித்துவிட்டு எங்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை கேட்க வேண்டும் என்று உலகமாவர்களை தூது அனுப்பினோம். மறு தூதாக சஞ்சமன் உரைத்து என்ன உரைத்தான்? காடாண்டவர் காடே, நாடாண்டவர் நாடே என்று உரைத்து விட்டான். ஞான பிரசங்கம் செய்து விட்டான். இருந்தாலும் என்ன செய்வது? நமக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யம் கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் என்ன செய்தோம்? என் மாமா கண்ணமா கண்ணபரமாத்மாவை அனுப்பினோம். சென்றவர் பத்தெட்டும் பதினெட்டு நாள் யுத்தத்தை ஏற்படுத்தி வந்து விட்டார். நேற்றோடு பதினாறு நாள் யுத்தம் முடிந்துவிட்டது. இன்று பதினேழு நாள் யுத்தம். அண்ணா தர்மர் எனக்குத்தான் சேனாதிபதி பதவி கொடுத்திருக்கின்றார். யுத்த பேருக்கு முனைய முடிக்கிறது. மாமாவை பார்க்க வேண்டும். மாமா
அர்ஜுனா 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 அர்ஜுனா.
வர வேண்டும். மாமா, உங்களைத்தான் எதிர்பார்த்த வண்ணமாக இருந்து கொண்டிருந்தேன்.
அப்படியா அர்ஜுனா?
ஆமா மாமா, மாமா,
பேர் படைத்த விஜயனுடன் பேர் படைத்த விஜயனுடன் உண்மையோடு பிரியோடு பிரியாவாகி
மாமா,
சீர்படைத்தோன் தேர்மையனார் தேர்வதற்கு செங்கன் செங்கன் மாலை செங்கன் மாலை
பார்ப்படைத்த சுயோதனக்கு படையவே என அமரில் பறித்த கோவை பார்ப்படைத்த நிறத்தோனை கைதொழுவார் பிறவாடி கரை கண்டாரே, கரை கண்டாரே. அர்ஜுனா, பெயரும் புகழும் படைத்தவன் யாரென்றால் பார்த்தனாகிய அர்ஜுனன்.
மாமா உண்மைதான்,
ஆனால் அர்ஜுனன் வேறு, இந்த கர்ணன் வேறு என்று இந்த உலகம் நினைத்து விடக்கூடாது.
உண்மைதான் மாமா.
ஏனென்றால் இந்த பிறவியில் மட்டும் மாமன் மைத்துனன் அல்ல.
மாமா சரி,
ஏனென்றால் மூன்று பிறவிகளிலும் நமக்கு பங்குண்டு.
உண்மைதான்,
முதல் பிறவியிலே நர நாராயணனாகவே ஜனனம் எடுத்தோம்.
சரி,
ஆனால் இரண்டாவது பிறவியில் ராம லட்சுமணனாகவே ஜனனம் எடுத்து ராவணாதிகளை அழித்தோம்.
உண்மைதான் மாமா, உண்மை.
ஆனால் மூன்றாவது பிறவியிலே இப்பொழுது கிருஷ்ணா அர்ஜுனனாகவே நாம் தோன்றிருக்கிறோம்.
மாமா இப்ப ஒரு முக்கியமான விஷயம் எதற்காக உங்களை அழைத்தேன் தெரியுமா?
என்ன விஷயம்? பதினாறு நாள் மகாபாரத யுத்தம் நடந்தேறியது.
இன்று பதினேழாம் நாள் யுத்தம்.
பதினேழு.
அண்ணா பதினாறு போனா பதினேழு தான் வரும், பதினெட்டு.
ஆமா ஆமா.
அதனால் அண்ணா தர்மமூர்த்தி இந்த அர்ஜுனுக்குத்தான் சேனாதிபதி பட்டத்தை கொடுத்திருக்கின்றார்.
அப்படியா?
அதனால் இப்பொழுது நீங்கள் என்ன தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
எனக்காக ரதசாரியாக வர வேண்டும்.
ரத சாரதியாகவே வர வேண்டுமா?
ஆ புறப்படுங்க, அதான் பாருங்க.
தடையேதும் இல்லை. புறப்படு புறப்படு புறப்படு.
என்ன
அர்ஜுனா, அர்ஜுனா, இதுவோ குருட்சேத்திரம்.
ஆமா உண்மை
உனக்கு எதிராக வரக்கூடிய வந்திருக்கக்கூடியவன் அங்குலியாசாதிபதி கர்ணன். புரிகிறதா? அந்த கர்ணனுக்கு சேனாதிபதி பட்டத்தை வழங்கியிருக்கின்றான் துரியோதனன். அதன் காரணமாகவே இன்றைய நாள் இந்த பாரத யுத்தத்தில் அவருக்கு சேனாதிபதி பட்டம் கிடைத்திருக்கிறது. வந்திருக்கிறார் உன்னோடு யுத்தம் செய்வதற்கு.
உண்மைதான் மாமா. தாய் கர்ணா, தாய் வந்து விட்டேன் பார், உன்னை கொல்ல வேண்டும் என்று.
அர்ஜுனா,
தெரிய போகுது பாரடா.
தெரிய போகிறது பாரடா,
கொள்வேன் பாரடா.
கொள்வேன் பாரடா.
வந்துவிட்டேன். திறமை இருக்குமானால் நீயா நானா பார்த்து விடலாம். போடு பார்.
வேண்டும் திருப்பதி வெங்கடேசா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா.